கருணாநிதியின் துணைவியார் என்று தற்போது அழைக்கப்படும் தர்மாம்பாள் என்கிற இயற்பெயர் கொண்ட நாடக நடிகையாய் இருந்து கருணாநிதியின் மூன்றாவது மனைவியாக ராஜாத்தி அம்மாவின் ஒரே மகள்தான் கனிமொழி. கவிஞன் என்ற அடைமொழியுடன் பொதுவெளிக்கு வந்த கனிமொழியின் பிறப்பே ஒரு காலத்தில் பெரும் சர்ச்சையாகி கருணாநிதிக்கு தலைவலியை உண்டாக்கியது. 1968ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா தலைமையிலான மந்திரி சபையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக கருணாநிதி இருந்தபோது சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் ராஜாத்தி அம்மாளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையின் அப்பா பெயர் மு. கருணாநிதி என்று மருத்துவமனை பதிவேட்டில் பதிவாகி இருந்தது. அப்போது கருணாநிதிக்கும் ராஜாத்தி அம்மாளுக்கும் திருமணம் நடைபெறவில்லை. இதை மோப்பம் பிடித்த சில பத்திரிகைகள் இதை செய்தியாக வெளியிட்டது. சிலர் நீதிமன்றமும் சென்றனர். நீதிமன்றத்தில் தனக்கு கனிமொழி என்று பெண் குழந்தை இல்லை என்று ராஜாத்தி அம்மாளுக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து வழக்கை முடித்தார் கருணாநிதி. ஆனால் விஷயம் அறிந்த அறிஞர் அண்ணா கருணாநிதியை கண்டித்ததை அடுத்து ராஜாத்தி அம்மாளை திருமணம் செய்து தன் துணைவியாக்கி கொண்டார். ஜெயலலிதா படித்த சர்ச் பார்க் கான்வென்ட்டில் பள்ளி படிப்பை முடித்த கனிமொழியின் சான்றிதழில் அவரது தந்தை பெயர் கர்ணமூர்த்தி என்றுதான் இன்றளவும் உள்ளது. கருணாநிதியின் இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளி படிப்பை முடித்த கனிமொழி வணிகவியலில் முதுகலை பட்டம் பெற்றார். சிவகாசியில் உள்ள பெரும் தொழிலதிபர் குடும்பத்தில் 1989ஆம் ஆண்டு அதிபன் போஸ் என்பவரை திருமணம் செய்து குறுகிய காலத்தில் விவாகரத்தும் பெற்றார். பின்னர் சிங்கப்பூரில் வசிக்கும் தொழிலதிபர் அரவிந்தனுடன் பழக்கம் ஏற்பட்டு 1997ஆம் ஆண்டு திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஆதித்யா என்கிற ஆண் குழந்தை இருக்கிறது. இவருக்கு கவிதை, கதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டு கலை ஆர்வம் கொண்டவராக இருந்தார். தன் அம்மாவின் ஆசைக்காக கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். கனிமொழி மு.க. ஸ்டாலினுக்கு போட்டியாக வரக்கூடாது என்பதில் தெளிவாக உள்ளார்.